அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, trb ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pgtrb தேர்வு தேதி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது exam date வந்து கொடுத்துருந்தாங்க. பட் அது வந்து குரூப் டூ டூ ஏவோட ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான அந்த டேட்டை வந்து சேம் டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நாங்கள் தேர்வு தேதி அப்புறமா அறிவிக்கிறோன்னு ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், இருபத்தெட்டு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லி நாங்கள் முன்னாடி சொல்லியிருந்தோம் அப்படின்ற மாதிரி அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது வந்து combined civil service examination group two two ஏவோட அந்த தேர்வு வந்து நடைபெறுகிறது. ஸோ அதனால் வந்து மேற்படி முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குநர் நிலை ஒன்று மற்றும் வந்து கணினி பயிற்று நிலை ஒன்று ஆகிய பணிகளுக்கான போட்டித் தேர்வு என்பது பன்னெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ ஒன்பதாவது மாதம் இருபத்தெட்டாம் தேதின்னு சொன்னது இப்போ பத்தாவது மாதம் பன்னெண்டாம் தேதி வந்து நமக்கு வந்து எக்ஸாம் நடக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ப ஒரு ரெண்டு வாரம் வந்து நமக்கு வந்து எக்ஸாம் வந்து தள்ளி போயிருக்குன்னு சொல்லலாம். ஸோ படிக்கிறதுக்கும் நமக்கு ஒரு டூ வீக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா டைம் கிடச்சதுன்னு சொல்லலாம். ஸோ தேர்வு தேதி நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட்லாம் ரொம்ப முன்னாடியே கொடுக்க மாட்டாங்க, கரெக்டாக டிலே பண்ணுவாங்க. ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சொன்ன சொன்ன டைமில் கொடுத்த மாதிரி இப்போ வந்து எக்ஸாம் டேட்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டடி பிளான் போட்டு நிச்சயம் இந்த தேர்வுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் வந்து வெற்றி பெற முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் உங்கள் நண்பர்கள் யாராவது pgtrb ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா இது மாதிரி exam date வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டான்னு சொல்லி இந்த வீடியோவை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.